அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கொஞ்சமாக வச்சுக்கோ.
கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் ஒரு நபர் ஆணையத்தை அறிவித்த பிறகு தொடர் செய்தியாளர்கள் சந்திப்பு, வீடியோ வெளியீடு என இவ்வளவு பதற்றம் ஏன் என்று அதிமுக கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
கரூரிலே தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து அரசு தரப்பிலிருந்து அமைச்சர்கள் வரை ஒவ்வொருவரும் செய்தியாளர்களை சந்தித்து அது தொடர்பான விளக்கங்களை வழங்கி வரக்கூடிய நிலையில்தான் அதிமுக சார்பில் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதன்படி ஒரு நபர் விசாரணை ஆணையம் என்ற ஒன்றை அமைத்த பிறகு தொடர்ந்து ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் செய்தியாளர்களை சந்தித்து வருவதுதான் உண்மையிலேயே கரூரில் என்ன நடந்தது என்ற பதற்றத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது என்று பதிவிட்டிருக்கின்றார்கள். அரசியல் செய்யாதீர், அரசியல் செய்யாதீர் என்று எல்லா அரசியலையும் செய்து கொண்டிருப்பது யார்? திமுக தானே என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள்.